This video sponsored by buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம சுகர் பேஷண்ட்டாக இருக்கோம், அதாவது நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம வாழைப்பழம் சாப்பிடலாமா, தென் மாம்பழம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே டவுட்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கெல்லாம் உண்டான ஒரு ஆன்சர் தான் இது. ஸோ இது வந்து நான் ஒரு இதில் படித்தேன், ஸோ அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இந்த வந்து நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க பலருக்கு பார்த்திங்கன்னா வாழைப்பழம் மாம்பழம் சாப்பிட்லாமாங்கிற சந்தேகம் வந்து நிறைய இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நேச்சுரலாகவே வந்து நம்மளுக்கு ஸ்வீட்டுங்கிறது இதில் ஆட் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு ஏதாவது வந்து சுகர் லெவல் அதிகமாயிருமா, இல்லைன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது வருமா அப்படிங்கிறது வந்து நிறையவே நம்மளுக்கு யோசனையாக இருக்கும், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அனைத்து பழங்களிலுமே சர்க்கரை சத்துங்கிறது அதிகமாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சரி மாம்பழத்துலேயும் சரி நம்மளுக்கு வந்து சர்க்கரை சத்துங்கிறது அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அது காயாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சர்க்கரை ப்ராப்ளம் அதில் வந்து அதிகமாக இருக்காது. பட் ஆனால் வந்து வாழைப்பழத்தில் கண்டிப்பாக சர்க்கரை சத்துங்கிறது அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா மாங்காயில் வந்து சர்க்கரை அளவு வந்து குறைவு, சரிங்களா, மாங்காயில். ஆனால் வந்து மாம்பழத்தில் வந்து அது ஏற்கனவே நார்மலாகவே அது சாப்பிட்ற போதே நம்மளுக்கு வந்து இனிப்பு வந்து நாக்கில் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிறதுல வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு வந்து இனிப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதில் வந்து சர்க்கரை சத்தம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மள வந்து பழங்களை வந்து ஜூஸாக மாற்றும் போது தான் நம்மளுக்கு வந்து நிறைய நார் சத்து இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அது வந்து சர்க்கரையை சேர்க்காட்டியும் கூட நம்மளுக்கு நீர் சத்து நீக்கப்பட்ட ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கரை தண்ணீருக்கு சமமாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா அது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம அதை வடிகட்டி தான் குடிக்கிறோம். ஸோ அது நேச்சுரலாகவே அது வந்து இனிப்பாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அதில் வந்து இனிப்புங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பழங்களை வந்து நம்ம ஜூஸாக மாற்றும் போது நம்மளுக்கு வந்து நீர் சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதேமாதிரி நார் சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா சர்க்கரையும் அதிகமாக இருக்கும். இந்த ஜூஸாக வந்து நம்ம குடிக்கிறது மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக சாப்பிட்றத விட இப்படி குடிக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த நீரிழிவால் பாதிக்கப்பட்டவர்கள் முடிஞ்ச அளவு வந்து எதுவுமே வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அப்படி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஜூஸ் குடிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சர்க்கரை சத்து குறைவாகவும் நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பொருள்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம். அதாவது இந்த ஆப்பிள், கொய்யாக்காய், பப்பாளி, பேரிக்காய், சாத்துக்குடி இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறது நல்லது தான். பட் ஆனால் என்னென்னா தினமும் பார்த்திங்கன்னா ஒன்று அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? பப்பாளின்னா சின்னதாக நம்ம ஒரு 2 துண்டு 3 துண்டு அந்த மாதிரி சாப்பிடலாம். கொய்யாக்காவும் அந்த மாதிரி தான். இதெல்லாம் வந்து நம்ம அளவளவாக எடுத்துக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நேச்சுரலாகவே இனிப்பு இருக்கக்கூடிய பொருள் வந்து இது எல்லாமே இனிப்பு வந்து நேச்சுரலாகவே அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ரத்த சர்க்கரை அளவு வந்து நம்ம கட்டுக்குள் வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பழங்களை வந்து நம்ம தவிர்ப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற பழங்களை வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறதுனாலே நல்லது.
ஏன்னா இது நேச்சுரலாகவே நம்மளுக்கு இனிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அதனாலயே நம்ம வந்து கண்டிப்பாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வந்து கட்டுக்குள் வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் ஆகியவற்றை வந்து நம்ம தவிர்க்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது எல்லாமே நேச்சுரலாகவே வந்து இனிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த பலாப்பழத்திலே பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், நம்மளுக்கு அதே தெரியும். அது நேச்சுரலாகவே இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், சரிங்களா. இந்த பலாப்பழம் நம்ம நார்மலாக சாப்பிட்றதுனால இனிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதுலேயும் இந்த மாம்பழம், வாழைப்பழம், இந்த பலாப்பழம் இது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு இனிப்புங்கிறது நேச்சுரலாகவே அதிகமாக இருக்கக்கூடிய பொருள். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது நம்ம சுகரை வந்து நம்ம நார்மலாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்க முடியும். அதே வந்து மாம்பழ சீசனில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட ஒரு 4 இட்லியில், ஓகேங்களா. இப்போ நார்மலாக வந்து இப்போ நம்ம ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து ஒரு 2 கம்மி பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு 2 துண்டு மாம்பழம் வந்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அதிக அளவு மீறக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கண்டிப்பாக அப்படி வேணால் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சுகர் லெவல் வந்து நம்ம கட்டுக்குள் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படியே அதை சாப்பிட்டாலும் இதுக்கு பதிலாக நம்ம வேறு எதுவும் ஆல்டர்னேட்டிவாக வேறு எதுவும் சாப்பிடாம மேக்ஸிமம் இது வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. பட் ஆனால் சொல்லியிருக்காங்க நேச்சுரலாகவே இது இனிப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து யோசனை பண்ணிவிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா. ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறையவே இருக்குது, ஓகேங்களா. பட் ஆனால் வந்து நீங்கள் அதெல்லாம் தெரியாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யோசனை பண்ணிவிட்டு சாப்பிடுங்க, உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க நார்மலாக உங்கள் உடம்புல வந்து இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுனாலேயே நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.